முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மார்ச் 3ஆம் தேதிக்கு பிறகு 30 ஆண்டுகளுக்கு பின் சனி மற்றும் புதன் இணைவதால் 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் கோடி கோடியாக பணமழை கொட்ட இருக்கிறது. தற்பொழுது மார்ச் 3ஆம் தேதி புதன் சனி இணைப்பு 30 ஆண்டுகளுக்கு பிறகு சரியாக 0 டிகிரியில் நிகழ்கிறது. புதனும் சனியும் நட்பு கிரகங்களாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது 30 ஆண்டுகளுக்கு பின் இந்த இணைவு ஆனது முக்கியமான சில ராசிக்காரர்களுக்கு மகத்தான செல்வத்தையும் அதிர்ஷ்டத்தையும் பணத்தையும் கோடி கோடியாக கொட்ட இருக்கிறது. இதன் விளைவாக எதிர்பாராத நிதி ஆதாயங்களும் பல்வேறு துறைகளிலும் அதிர்ஷ்டங்கள் வந்து சில ராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகிறது. முக்கியமாக எந்தெந்த ராசிக்காரங்க அதிர்ஷ்டத்தை பெறப் போகின்றனர் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்வதற்கு வீடியோவை முழுமையாக பாருங்கள். அதிர்ஷ்டத்தையும் பணமழையும் பெறப்போகும் அந்த முதல் ராசி கன்னி ராசி. கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசியின் 6வது வீட்டில் 30 ஆண்டுகளுக்கு பிறகு புதன் சனி இணைப்புக்கு ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வாரி வழங்க இருக்கிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாட்களாகவே சட்ட ரீதியாக இருந்து வந்த அனைத்து பிரச்சனைகளுமே ஒவ்வொன்றாக முடிய போகிறது. அதுவும் அனைத்து சட்ட ரீதியாக பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமாக இப்பொழுது அமைய இருக்கிறது. உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத எதிரிகளை கூட இப்பொழுது இந்த நேரத்தில் தோற்கடிக்க முடியும். அந்த அளவுக்கு அதிர்ஷ்டம் காத்துக்கொண்டு இருக்கிறது கன்னி ராசி அன்பர்களுக்கு. முக்கியமாக இது உங்களுடைய வாழ்க்கைக்கு மிகப்பெரிய அளவில் நம்பிக்கையை அளிக்கப் போகிறது. வியாபாரிகளுக்கு இந்த இணைப்பானது முக்கியமான திட்டங்களில் வெற்றியை வந்து அளிக்கப் போகிறது. முக்கியமா கன்னி ராசி அன்பர்களே, உங்களுடைய வளர்ச்சியானது மேல் நோக்கி செல்ல இருக்கிறது. வேலையில் இருப்பவர்கள் பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வுக்கு தற்பொழுது உங்களுக்கு உயர்வு ஒன்று கிடைக்க இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே பணியிடம், அதாவது வேலை பார்த்து கொண்டு இருக்கும் கன்னி ராசி அன்பர்களுக்கு ஒரே பதவியில் பல வருடங்களாக இருந்து கொண்டு இருப்பீர்கள். அதற்கடுத்த பதவிக்கு செல்ல வேண்டும் என பல முயற்சிகளையும் செய்து பார்த்து கொண்டே இருந்திருப்பீங்க. அந்த முயற்சிக்கெல்லாம் இப்போது வெற்றியாக மாற இருக்கிறது. இது உங்களுடைய தொழில் முன்னேற்றத்திற்கு ஒரு உற்சாகமான தருணமாக மட்டுமே அமையக்கூடும். நிதி ரீதியாக எதிர்பாராத அளவிற்கு பணங்கள் அனைத்தும் கோடி கோடியாக கன்னி ராசி அன்பர்களுக்கு கிடைக்கப் போகிறது.
கடந்த கால முதலீடுகள் எல்லாமே இந்த நேரத்தில் உங்களுக்கு எதிர்பார்க்காத அளவில் லாபத்தை ஈட்டி தர இருக்கிறது. முக்கியமாக கன்னிராசி அன்பர்களை, உங்களுடைய உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் சீரும் சிறப்புமாக இருக்கிறது. ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவுமே இன்னும் ஒரு மாத காலத்திற்கு எந்த ஒரு பிரச்சனைகளும் உங்களை அண்டாது. முக்கியமாக நடக்க இருக்கும் இந்த சனி புதன் இணைவதன் காரணமாக கோடி கோடியா பணமழைதான் முக்கியமாக கன்னிராசி அன்பர்களுக்கு நிதி ரீதியான பலவிதமான நன்மைகள் நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் இரண்டாவது ராசி மகர ராசி. மகர ராசி அன்பர்களே, மார்ச் 3ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய நிதி ரீதியான பிரச்சனைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக முடிவுக்கு வர இருக்கிறது. முக்கியமாக நிதி விஷயத்தை பொறுத்தவரைக்கும் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தையும் நீங்கள் காண இருக்கிறீர்கள். இந்த புதன் மற்றும் சனியினுடைய இணைப்பு காரணமாக உங்களுக்கு பணம் வீட்டில் குவிய இருக்கிறது. கோடி கோடியாக எதிர்பாராத நிதி நன்மைகள் அனைத்தையும் நீங்கள் எங்க வருது எங்கிருந்து வருது அப்படின்னு ஒரு குழப்பத்துல இருப்பீங்க. அந்த அளவுக்கு நன்மை, நிதி நன்மைகள் ஒவ்வொன்றாக மகர ராசி அன்பர்களுக்கு நடக்க போகிறது. நிதி சிக்கல்களை சந்தித்து வந்த வியாபாரிகள் இப்பொழுது அதில் ஒரு முன்னேற்றத்தையும் காண இருக்கிறீர்கள். நிதி நிலைமையானது ஒரு உச்சத்திற்கே செல்ல இருக்கிறது. மகர ராசி அன்பர்களுக்கு தனிப்பட்ட வாழ்க்கையில் அமைதியானது காணப்படும். உங்களின் பேச்சாற்றலானது இந்த நேரத்தில் வளர ஆரம்பிக்கும். மார்க்கெட்டிங், மீடியா, கணிதம், வங்கி துறைகளில் உள்ளவர்கள் இந்த நேரத்தை பொறுத்தவரைக்கும் மிகப்பெரிய நன்மைகள் ஒவ்வொன்றாக உங்களுக்கு நடக்க இருக்கிறது. உங்களுடைய திறன்களும் அறிவும் அங்கீகரிக்கப்படும். அந்த அளவுக்கு நன்மைகள். இது முன்னேற்றம் மற்றும் வெற்றிக்கு உங்களுக்கு உறுதுணையாக இருக்க போகிறது. முக்கியமாக மகர ராசி அன்பர்கள், உங்களுடைய பேச்சு திறமைதான் உங்கள் வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கெல்லாம் கொண்டு சென்றே இருக்கிறது. உங்களுடைய பேச்சு திறமை காரணமாக மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற இருக்கிறீர்கள். ஒட்டுமொத்தமாக இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசி அன்பர்களுக்கு நிதியானது கோடி கோடியாக குவிய இருக்கிறது. அந்த அளவுக்கு நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. ஏற்கனவே பல பிரச்சனைகளை சந்தித்து வந்திருப்பீங்க மகர ராசி அன்பர்களை, நிதி ரீதியான பிரச்சனைகள். இப்பொழுது அந்த பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுக்கு ஒவ்வொன்றாக முடிவுக்கு வர இருக்கிறது. அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசியின் மூன்றாவது வீட்டில் நடக்கும் புதன் சனி இணைப்பானது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் சாதகமான நல்ல ஒரு பலன்களை வாரி வழங்க இருக்கிறது. இந்த கிரக இணைப்பு ஆனது சொத்து, வாகனங்கள், புதிய வீடு வாங்குவதற்கான வாய்ப்புகளை வாரி வழங்க இருக்கிறது. இதன் மூலமாக விருச்சிக ராசி அன்பர்கள் ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ இருக்கிறீர்கள். மார்ச் 3 தொடங்கிவிட்டாலே போதும், விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை அப்படியே தலைகீழாக மாற இருக்கிறது. நீங்கள் வேலை பார்க்கும் அலுவலகத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் இந்த நேரத்தில் அதிகரிக்க போகிறது.
உங்க கூட வேலை செய்யறவங்க உங்க மேல ஒரு மரியாதை மதிப்பு இல்லாம இருந்திருப்பாங்க. அதெல்லாம் நினைச்சு நீங்க மன ரீதியாக ரொம்ப கஷ்டத்தெல்லாம் அனுபவிச்சு வந்திருப்பீங்க. ஆனா இந்த நேரம் உங்களுக்கான உருவான நேரம் என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு நன்மைகள் நடக்க இருக்கிறது. நிதி ரீதியாக பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் சீரும் சிறப்பாக இருக்கிறது. உங்களுடைய மூத்தவர்களுடைய சொத்துக்கள் அனைத்தும் இந்த நேரத்தில் உங்களது கைக்கு வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. அதன் மூலமாக உங்களுடைய கடன் பிரச்சனைகள் அனைத்தும் ஒன்றுமே இல்லாமல் குறைந்துவிடும். உங்கள் நிதி திட்டங்களுடைய அனைத்துமே வெற்றிகரமாக மாற இருக்கிறது. உங்கள் பொருளாதார பாதுகாப்பு அனைத்தும் அதிகரிக்க போகிறது. முக்கியமாக சேமிப்பு. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த நேரத்தில் சேமிப்பு ஆனது அதிகரிக்க போகிறது. சேமிப்பு தான் முக்கியம். நம்ம எவ்வளவு சம்பாதிச்சாலும் சரி கையை விட்டு போய்கிட்டே இருக்கும். ஆனால் சேமிப்பு ஒன்று செஞ்சால் மட்டும்தான் அந்த பணம் நம்ம கிட்ட இருக்கும். அந்த சேமிப்பு என்பது இப்பொழுது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்க போகிறது. இந்த நேர்மறையான மாற்றங்களானது நீண்ட கால லட்சியங்களை நிறைவேற்ற உங்களுக்கு மிக மிக சாதகமாக இருக்க போகிறது. அதுவும் 30 ஆண்டுகளுக்கு பின் சனி மற்றும் புதன் இணைவதால் 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் கோடி கோடியாக பணமழை மார்ச் 3ஆம் தேதிக்கு பிறகு கொட்ட இருக்கிறது. அந்த கோடி கோடியாய் பணத்தை பெறப்போகும் முதல் ராசி கன்னி ராசி, இரண்டாவது ராசி மகர ராசி, மூன்றாவது ராசி விருச்சிக ராசி. 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. எவ்வளவு பணம் கஷ்டங்களை நீங்கள் சந்தித்து வந்தீர்களோ அது அப்படியே தலைகீழாக மாறி உங்கள் வாழ்க்கையை, புதுமையான வாழ்க்கையை 3 ராசிக்காரர்களும் அனுபவிக்க இருக்கிறீர்கள். அந்த அளவுக்கு நன்மைகள் மார்ச் 3ஆம் தேதிக்கு பிறகு ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்கு உள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.